ஆன்மீக அன்புக்கு அந்த வணக்கங்கள். கடக ராசிக்கான தை மாத பலன்கள். இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற தை மாத பொது பலன்கள் கடக ராசி அன்பர்களுக்கு. இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா 14/1/2025 12/2/2025 வரையான இந்த தை மாத பொது பலன்கள். இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் 5ஆம் தேதி 18/1/2025 அன்று செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு மாறுகின்றார். தை மாதம் 6ஆம் தேதி 19/1/2025 அன்று புதன் பகவான் வந்து மகர ராசிக்கு மாறுறாரு. தை மாதம் 15ஆம் தேதி 28/1/2025 அன்று சுக்கிர பகவான் வந்து மீனராசிக்கு மாறுகின்றார். தை மாதம் 23ஆம் தேதி 5/2/2025 அன்று புதன் பகவான் கும்பராசிக்கு மாறார். இவர் நிறைய மாறுதல்கள், நிறைய பேச்சையும் உள்ள ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. இந்த தை மாதத்தில் கடக ராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன் பார்ப்போம். இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று இந்த தை மாதம் வந்து ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்கும்போது உங்களுக்கு 8ல் வந்து உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு அதே போல் உங்களுக்கு சூரிய பகவான் 7ல் இருக்கின்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட போகுது. உங்களுடைய உயர் அதிகாரி யார், எப்படியாப்பட்டவங்கன்னு கொஞ்சம் அவங்களை பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட்டு கொள்ள போது அந்த புரிதல் மூலம் நீங்கள் அது நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. பார்த்துங்க, உங்களுடைய தந்தை வழியில் ஒரு ஆதரவான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. எல்லா விஷயத்திலும் உங்களுடைய தந்தை வழி உள்ள இருக்கவங்க தந்தையும் சரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. உங்களுக்கு நண்பர்கிட்ட வந்து கொஞ்சம் மனவிட்டு பேசக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. அதையும் ஒளி ஒளிவு இல்லாமல் நண்பர்கிட்ட ரொம்ப சகஜமாக பேசக்கூடிய, மனவிட்டு பேசக்கூடிய நபராக இருக்கீங்க நீங்கள். உங்களுடைய கூட்டாளியுடைய ஆதரவுகள்லாம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். உங்கள் தொழில் பார்ட்னர், நண்பர்கள், கூட்டாளிகள் உங்கள் மூலியம் நல்ல ஒரு நன்மையும் ஒரு தொழில் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு மனதில் ஒரு தன்னம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது. நம்மளால் எதையும் முடியும், எதுவும் செய்யலான்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியத்தோடு எந்த விஷயத்தை நீங்கள் செய்ய முடிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் இருக்கார். ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கிறதா பார்த்தோன்னா உங்களுடைய இந்த உயர்கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ப்ளஸ் டூக்கு அப்புறம் நீங்கள் படிக்கின்ற உயர்கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு விருப்பமான கல்வியில் சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பிரகாசமாக அதை படித்து கொண்டிருக்கிற நல்ல ஒரு மார்க்கத்தை பாஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுவது உங்களுக்கு. உங்களுடைய பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இது வரைக்கும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கொஞ்சம் தலையிருந்து வருமான பற்றாக்குறை வந்து உங்களுடைய தொழிலெலாம் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாகி உங்களுக்கு தேவையான வருமானத்தை கொடுக்க போகிறார். இந்த வருமானத்தோடு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து உங்களுடைய பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியாக உங்களுடைய வாழ்நாளை நீங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு அமைகிறதுனால தைரியமாக ஒரு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வெற்றியும் முன்னேற்றமும் கண்டிப்பாக இருக்குது. இதுலேயும் நீங்கள் இப்படி கொடுக்காமல் நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி கவனமாக இருங்க. இந்த தை மாதம் 5ஆம் தேதி பார்த்தா செவ்வாய் பகவான் வந்து 12க்கு போகிறாரு. 12 செவ்வாய் இருக்கிறத பார்த்தா உங்களுடைய மனதை உறுத்திய சில விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு, என்னமோ ஏதோ அப்படி என்ன சில மனசில் போட்டு ரொம்ப நாளாக குழப்பம் இருந்த சில விஷயங்கள், முடிவுறா சில பிரச்சனைகள்லாம் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய, முடிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த தை மாதம் அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி வரவுக்கு மீறிய செலவுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். 10 ரூபா வருமானம் வந்தாலும் 20 ரூபா செலவு இருக்கும். ஆனால் வரவு மீறிய செலவுகள் வந்து உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கும், உங்களுடைய கையிருப்பு கரையும். அதனால் கொஞ்சம் செலவுகளை பார்த்து பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு கையிருப்பை கொஞ்சம் எப்பயுமே கையிருப்பு கொஞ்சம் வைத்துக் கொள்வதற்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். தேவையற்ற செலவுகள்லாம் வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. புதன் பகவான் 6ல் இருக்கார். புதன் பகவான் 6ல் இருக்கிற நேரத்தை பார்த்தோன்னா விடாபிடியாக சில விஷயங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக இருக்கீங்க. இது வரைக்கும் தடைப்பட்ட முடிவு பெறாமல் இருந்த சில விஷயங்களோ அல்ல சில விஷயங்களை ஆரம்பித்தாலோ முடிச்சே ஆகணும்னு ஒத்த காலில் இருந்து விடாபிடியாக அந்த நிகழ்ச்சி அந்த அந்த பணியை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அந்த பணியை சிறப்பாக முடியக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. தை மாதம் 6ஆம் தேதி முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் 7ல் இருக்கிறாரு. 7 புதன் அவருடைய காலத்தை பாட்டினா மனதில் ஒரு தம்பிக்கை ஏற்படும். இது நம்மளால் முடியும், நம்மளால் செய்யலாம், ஒரு தன்னம்பிக்கையோடு எதையும் செய்கின்ற போது அதில் நீங்கள் வெற்றியை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் உடன் பிறந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் உங்களுக்கு விஷயம். உங்களுக்கு தை மாதம் 23ஆம் முதல் பார்த்தீங்கன்னா அந்த இதுலேருந்து புதன் பகவான் 8க்கு வராரு. புதன் பகவான் 8ல் வருகின்ற காலத்தை பார்த்தா உங்களுடைய விருப்பமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. உங்களுக்கு தேவையான, குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை நிறைய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த தை மாதம் அமையுது உங்களுக்கு. கடகத்துக்கு சுக்கிரபகவான் 8ல் இருக்கார். 8ல் சுக்கிரன் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். மந்தத்தன்மை, சோம்பேறித்தன்மை, கேர்லெஸ் வரம் பார்த்துலான மாதிரி இதெல்லாம் ஏற்படும் உங்களுக்கு. 8ல் வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த ஆர்வம் இல்லை சோம்பேறித்தனம் கொஞ்சம் தூக்கி போட்டு கொஞ்சம் உங்களுடைய பணியில் கொஞ்சம் கவனத்தையும் கொஞ்சம் வேகத்தையும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கொள்வது நல்லது உங்களுக்கு. அந்த ஆர்வமில்லாம் கொஞ்சம் நீக்கிறதுக்கான சில முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பொருட்கள் என்ன அந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த தை மாதம் கடகத்துக்கு அமையுது உங்களுக்கு. தை மாதம் 15ஆம் தேதி பார்த்தா சுக்கிர பகவான் 9க்கு வராரு. 9ல் சுக்கிர பகவான் வருகின்ற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா திடீர் திருப்பங்கள் மூலம் சில மாற்றங்கள்லாம் பிறக்க போகுது. எதிர்பாராத சில விஷயங்களால் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது இந்த தை மாதம் உங்களுக்கு. அதேமாதிரி உழைப்புக்கேற்ற ஒரு மதிப்பும் உங்களுக்கு தாமதம் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ தான் நீங்கள் உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு உடனே கிடைக்காது. அது ஒரு காலம் கடந்தால் அந்த அங்கீகாரமும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. சுக்கிரன் 9 இருக்கிறதால பார்த்துங்க, உழைப்புக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக அந்த உழைக்கிறதை விட்டுறாதே, உங்கள் உழைப்பை நீங்கள் போடுங்க, அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. குரு பகவான் 11 இருக்கார். குரு பகவான் 11 நிலை பார்த்தா உங்களுடைய உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்களை நீங்கள் தெளிவு பெற போகிறீர்கள். இது வரைக்கும் உங்கள் சப்ஜெக்டில் ஏதாவது குழப்பங்கள் தெளிவு இல்லாமல் இருந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் ஒரு தெளிவோடு உங்கள் கல்வி நீங்கள் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. சனி பகவான் 8 இருக்கார். 8 சனி பகவான் இருக்கின்ற நிலையில் பார்த்தோன்னா உங்களுக்கு எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்காலத்தில் என்ன பண்ணணும், அது கல்வி சார்ந்து அடுத்த கட்டம் படிக்கிறதை பற்றி, வேலையை பண்ண எக்ஸாம் எழுதுறதை பற்றி, உங்களுடைய சொந்த வீடு கட்டுவதை பற்றி, உங்களுடைய சிறு சேமிப்பை பற்றி, உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு சேமிப்பு அல்லது திருமணம் இதை பற்றி நிறைய விஷயங்களை வந்து எதிர்காலத்துக்கான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது 8 சனி பகவான் இருக்கிறதால. ஆனால் அந்த போல் சிந்தனைகள் நீங்கள் நிறைவேற்றுக்கான ஒரு முயற்சி நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதே உங்களுடைய கடகத்துக்கு நிறைய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. ராகு பகவான் 9 இருக்கார். 9 ராகு இருக்கிற நிலையில் பார்த்தோன்னா வித்தியாசமான சில சிந்தனைகள்லாம் மனசில் தோன்றி குழப்பத்தை ஏற்படுத்தி பின்பு குழப்பம் நீங்கும். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள்லாம் வந்து மனசை குழப்பிட்டு அப்புறம் ஒரு தெளிவான ஒரு எண்ணத்தையும் தெளிவான ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால் வந்து குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அது வந்து உங்களுக்கு 9 இருக்கக்கூடிய ராகு பகவான் அது இருக்கார். உங்களுக்கு கேது பகவான் 3 இருக்கார். 3 இருக்கிற கேது பகவானால் உங்களுடைய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் இழுபறிகள் குறைய போகுது. 3 கேது பகவான் பண்ண நீங்கள் எடுக்கின்ற முயற்சியை தடைகளை இழுபறிலாம் குறைச்சி சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட்டை பண்ணுறாரு உங்களுக்கு. 9 இருக்கிற ராகு பகவான் பார்த்தா உங்களுக்கு குழப்பத்தை கொடுத்தாலும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்குறாரு. 8 இருக்கிற சனி பகவான் உண்டு எதிர்கால சம்மந்தமான சிந்தனை எண்ணங்களை மேம்போக்கான எண்ணங்களை கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து ஒரு முயற்சி எடுக்கின்ற போது, ஒரு முடிவு எடுக்கின்ற போது, ஒரு செயலை நீங்கள் செயல்படுத்தும் போது அது கண்டிப்பாக திருவினையாகக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. கடகராசி என்பது கொஞ்சம் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கின்ற போது அதை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும், நெருக்கடி இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் செலவை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நாள் கண்டிப்பாக அந்த தை மாதம் தான். ஏன்னா 8 இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் தேவையற்ற விரயங்களையும் சனி பகவான் கொடுப்பார். அப்படி கொடுத்தாலும் 10 ரூபா செலவு கொடுத்தா 20 ரூபா சேமிப்புக்கான சிந்தனை உங்களுக்கு கொடுத்துவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஒரு வெற்றியும் நன்மையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்பதனால ஆஞ்சநேயரை போய் நீங்கள் வணங்குங்க. வணங்குகின்ற போது உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீங்க போது, நன்மைகள்லாம் வரப்போகுது. உங்கள் தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், மன தைரியம் எல்லாத்துக்கும் உறுதுணையாக ஆஞ்சநேயர் இருந்து உங்களை கண்டிப்பாக வழிநடத்துவார். அதனால் கடகராசி என்பது இந்த தை மாதம் ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு மாதமாக அமையுது. பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தி கொண்டு முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம்.